வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் கிழமைகளை பற்றியான ஒரு ரகசியங்கள் அப்படின்னு தலைப்பில் ஒரு பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எடுக்க போகிறேன். இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்ன தலைப்புகளில் பாடத்திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். பயிற்சியுடைய நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நைட்டு 8:15 மணிக்கு ஆரம்பிக்கும், 9:45 வரைக்கும் இருக்கும். 9:45 அப்படிங்கிறது ஒரு 10 மணி அந்த மாதிரி கூட இருக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி 2 நாள் பயிற்சி வகுப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது இருக்க போகுது. இந்த பயிற்சியுடைய கட்டணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 780 ரூபா, சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க கீழுள்ள எண்ணுக்கு அழைச்சி பேசிக்கலாம். இந்த பயிற்சியில் என்னென்ன தலைப்புகளில் பாடத்திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கிழமை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிழமைகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து உருவாகுது, கிழமைகள் உருவாகிறதுக்கும் ஒரு சில வகையான ஒரு கணித முறைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிழமைகளுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கிழமை அப்படிங்கிறது பஞ்சாங்க உறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அங்கம் தான் வந்து இந்த கிழமை. இந்த ஒவ்வொரு கிழமையில பிறந்தவங்களுக்கும் ஒரு வகையான குணாதிசயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஒவ்வொரு கிழமைகளில் பிறந்தவங்களுக்கும் ஒரு எதிர்மறையான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஒவ்வொரு கிழமையில பிறந்தவங்களுக்கும் நேர்மறையான சில விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது எப்படி வருது வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கிழமையோட முக்கியத்துவம் என்ன, இப்போ கிழமையை வச்சு நம்ம எப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. அதாவது கிழமைகளில் எந்த காரியத்தை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சால் வந்து நல்லது, நம்ம ஜாதகப்படி வந்து பார்த்திங்கன்னா உகந்த கிழமை வந்து என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். கிழமைக்குரிய அதிர்ஷ்டமான உணவுகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த கிழமையில பிறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உணவுகள் சாப்பிடும்போது செல்வ செழிப்புலையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். இதுக்கப்புறம் இந்த உணவுப் பொருட்கள் மூலியமாக கிரக ரீதியாக வரக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த கிரக பரிகாரங்கள் பண்ணும்போதும் நீங்கள் எந்த கிரகத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணும்போதும் இந்த கிழமையுடைய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எப்போ நீங்கள் இதை வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. கிழமைக்குரிய பூஜை முறைகள் என்ன, கிழமை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம பூஜை பண்ணணும், கிழமைகளுக்கு உண்டான பூஜை முறைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த சப்ஜெக்ட் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கிழமைக்குரிய தெய்வங்கள், எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையலாம், நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையலாம் அப்படிங்கிற உன்னதமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. உங்கள் ஜாதகப்படி எது வந்து அதிர்ஷ்ட கிழமையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, அந்த அதிர்ஷ்ட கிழமையில் என்னென்னலாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. இந்த கிழமைகளை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. இந்த பயிற்சியுடைய கட்டணம் அப்படிங்கிறது 780 ரூபா. 2 நாள் பயிற்சி வகுப்பாக இருக்கும். 2 நாளில் நம்ம கவர் பண்ண முடியல அப்படின்னா 3 நாள் கூட நம்ம வந்து எடுப்போம். 2 நாள் கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க வந்து விரும்புகிறேன், சரிங்களா? இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னா கீழே உள்ள எண்ணுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் டீட்டெயில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.